அம்மா, இங்க பாருங்கம்மா, இது வந்து 50,000 ஹேர் ஸ்ட்ரைட்னர், எனக்கு வாங்கி கொடுங்கம்மா.
என்ன 50,000மா?
இல்லம்மா, இப்ப எனக்கு கல்யாணம் வேற ஆக போறது இல்ல, சோ அதனால நானே ரெடியா இருக்கணும்ல.
சரி இரு, உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடலாம்.
அதெல்லாம் நான் 2 வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், அண்ணா எந்த பதிலுமே கொடுக்கல எனக்கு.
என்னமோ தெரியல, கல்யாணம் ஆன பிறந்து உன்னையும் கவனிக்கிறது இல்ல, என்னையும் கவனிக்கிறது இல்ல.
A few moments later.
மா, இந்தாம்மா, நீ ஆசைப்பட்ட உன் அண்ணன் கிட்ட கேட்டிய ஸ்ட்ரைட்னர் வேணும்னு, இதோ இன்னைக்குதான் வந்துச்சு.
என்ன அண்ணி 50,000 தான்?
இல்லம்மா, உன் அண்ணன் வாங்கல, நான் தான் வாங்கினேன். எனக்கு அவ்வளவு பட்ஜெட் இல்ல. இது ஃபர்ஸ்ட் காப்பி பாரேன்.
அம்மா பாத்தீங்களா, அண்ணா எங்க எனக்கு 50,000 பொருள் வாங்கி தருவாங்க, அண்ணி உள்ள மேக்கப் வந்து 4,000 ரூபாய்க்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க எனக்கு. அண்ணி எனக்கு இதெல்லாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
மா, எதுக்கு வாங்கினத?
ஏய், எதுக்குடா பதற? இது ஒண்ணும் 50,000 கிடையாது, வெறும் 4,000 மாத்திரம் தான்.
வாங்க வேணாம் தான் சொன்னானு.
பாப்பாப்பா, ஏன் தப்புதான்ப்பா. நீங்க வேணான்னு சொல்லி கூட ஏதோ உங்க தங்கச்சி ஆசைப்பட்டாங்கன்னு நான் நடுவுல வந்து இதை வாங்கி கொடுத்து பாருங்க, என்னோட தப்பு தான். இனிமேல் எந்த விஷயம் இருந்தாலும் சரி, நீங்காச்சும் உங்க தங்கச்சியாச்சு, நான் நடுவுல வரவே மாட்டேன். அதே மாதிரி இது நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன், உனக்கு வேண்டாம்ல, நானே வச்சுக்கிறேன்.